வரைக்கும் நாங்கள் இணைந்து ஜெபிப்போம். அவர்கள் வந்தாவிட வந்தவுடன் அவரிடத்திலே இணைப்பை ஒப்புக் கொடுப்போம். அவர்கள் தங்களுடைய சாட்சியின் வாழ்க்கையையும் ஊழியத்தின் பாதையையும் குறித்து காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துவார்கள். அது வரைக்கும் இணையும் வரைக்கும் பாஸ்டர் இணைய கொஞ்சம் தாமதமாகிறது. அதனாலே நாங்கள் கண்களை ஏறெடுப்போம். ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு கூட என்ற பகுதி கூட கடந்து சென்று வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதிக்குள்ளாய் நாங்கள் கடந்து செல்வோம். பாஸ்டர் இணைவார் என்று கர்த்தருக்குள் விசுவாசிப்போம். நன்றி மகேந்திர ஐயா, இணைப்பை கொடுத்து பாஸ்டர் இணைப்புகள் கொண்டு வந்த கிருபைக்கு நன்றி. கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தை ஊழியங்களையும் கர்த்தர் நிறைவு ஆசீர்வதிப்பாராக. ஆமே. நாங்கள் கண்களை ஏறெடுப்போம். ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக என்ற பகுதியில் உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். இந்த நாளிலும் கண்களை ஏறெடுப்போம். தேவன் நமக்கு பாராட்டின கிருபை இந்த நாளுக்கு நிச்சயமாக தேசங்களுக்காக, விசேஷமாக இஸ்ரேலுக்காக நாங்கள் திறப்பின் வாசல் நிற்க வேண்டும். ஈரானுக்காக அந்த ஜனங்களுடைய ரட்சிப்புக்காக நிற்க வேண்டும். ஒரு சமாதானத்தை கர்த்தர் தேசத்துக்கு கொண்டு வர வேண்டும். இந்த காலை மாற்றங்கள், சூழ்நிலைகள் மாறி போகிறது. விடுமுறை நாட்களை பிள்ளைகளும் சந்திக்கிறார்கள். பெற்றோர்கள் படப்புற இன்னல்கள், நெருக்கங்கள், வேதனைகள் எல்லாற்றையும் கர்த்தர் பாதுகாக்க வேண்டும். இப்படியாக நாங்கள் ஒருமனப்பட்டுள்ளாங்க ஜெபிக்க போகின்றோம். அழைப்புகள் கொண்டு வருவோம். முதலாவது ஜெபிக்க எங்களோட சிஸ்டர் டோலி அவர்கள் இணைப்பில் இருக்கிறார்கள். அழைப்புகள் கொண்டு வந்து நாங்கள் ஜெபிப்போம். Praise Lord sister Dolly.
Praise the Lord, sister. Praise the Lord, Sister Subha.
Praise Lord, praise Lord. கண்களை ஏறெடுப்போம். ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேர் என்ற பகுதியில் உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். இந்த நாளில் நீங்கள் ஏறெடுக்க வேண்டிய ஜெப குறிப்பானது இஸ்ரேல் தேசத்துக்காக ஜெபிங்க, யூதருடைய ரட்சிப்புக்காக, அவருடைய சமாதானத்துக்காக, அதே போல ஈரானுக்காக ஜெபியுங்கள். இங்கே நடக்கிற காரியங்களை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். நிச்சயமாகவே அழிக்க வேண்டும் என்று நினைக்கிற சத்துருவின் திட்டங்கள் முறியடிக்கப்பட்டு போய்கொண்டிருக்கிறது. கர்த்தர் ஜெயித்தார், ஜெயிப்பார். நிச்சயமாக அவர்களும் ரட்சிப்புக்குள்ளாய் கொண்டு வர வேணும். கர்த்தர் அவருடைய வருகை சீக்கிரமாய் இருக்கிறதுனால ரட்சிப்புக்குள்ளாய் நடத்தும்படியாகவும் இந்த இரு நாடுகளுக்கு இருக்கிற யுத்தங்கள் ஒரு சமாதானத்துக்குள்ள முடிவு கொண்டு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஜெபிங்க. உங்களோட ஒரு மேற்படுகிறேன்.
ஆமென், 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 ஆமென். நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி. நேற்றும் இன்றும் மாறாதவரே, எங்கள் மத்தியில் எங்கள் நாங்க கேட்கறதுக்கு அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கிற இயேசுவுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஆமீன் அப்பா இயேசுவே, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். சங்கீதம் ஐம்பது பதினைஞ்சாவது வசனம் கூறின போல அந்த வாக்குத்தத்தின்படி ஆண்டவரே அப்பா இஸ்ரவேலில் இஸ்ரவேல் மக்களுக்குள்ளேயும் ஆண்ட ஈரான் மக்களுக்குள்ளேயும் ஆண்டவரே ஒரு பெரிதான ஒரு அற்புதத்தை செய்யும்படி கேட்டுக்கொள்றேன் ஆண்டவரே. அப்பா ஒன்றோ ரெண்டு மூன்று பேர் சேர்ந்து நாங்கள் ஜெபிக்கும் பொழுது ஐயா நீங்க எங்கள் மத்தியில் இருந்து எங்களுக்கு நீங்க விடுதலை ஆக்கி கொடுக்கிற கொடுக்க வல்லவராக இருக்கிற தகப்பனா இருக்கபடியா நன்றி செலுத்துறேன் இயேசுவே. அப்பா நீங்க உங்களோட வாக்குத்தத்தின்படி ஆண்டவரே உங்களோட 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 சித்தத்தின்படி அந்த இஸ்ரவேல் நாட்டிலுள்ள மக்களுக்கு ஆண்டவரே பெரிதான ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஐயா. அப்பா இயேசுவே, உங்களால முடியாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை அப்பா. மனுஷரால முடியாத காரியம் உங்களால மட்டும்தான் முடியும் ஐயா. அப்பா அவர்களுக்குள்ள ஒரு பெரிதான சமாதானத்தை கட்டளையிடும்படி கேட்டுக்கொள்ளணும் ஐயா. அப்பா, அங்குள்ள பாவிகளை மன்னிங்க ஐயா. அப்பா, அவங்கள பாவங்களை மன்னித்து அவங்கள உங்களோட இரத்த கோட்டையினால, உங்க ரத்தத்தினால அப்பா கழுவி அவர்களுக்கு ஒரு பெரிதான ரட்சிப்பை கட்டளையிடும்படி கேட்டுக்கொள்றேன் இயேசுவே. இயேசுவே, நீர் நீர் வாக்கு வாக்கு மாறாதவர். நாங்க கேட்கறதுக்கு அதிகமா கொடுக்கிற தகப்பனே, இப்பொழுதும் எங்கள் மத்தியில் இருந்து எங்களுக்கு க- எல்லா எல்லா விதமான கஷ்டத்திலும் இருந்து அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த போராட்டங்கள், யுத்தங்கள், எல்லா விதமான அஹ், தீமையான நேரங்களும் ஆண்டவரே நீங்க விளக்காக இருந்து வெளிச்சமாக இருந்து அவர்களை விடுதலையாக்கும்படி கேட்டுக்கொள்ளணும் ஐயா. எல்லா விதமான தீமையிலிருந்து அவர்களை விடுதலையாக்கும்படி கேட்டுக்கொள்ளணும் ஐயா. அப்பா, தேசமே கல் மகிழ்ந்து களிக்கூர் என்று சொன்னபடி நீங்க பெரித பெரிதான காரியங்களை அந்த இஸ்ரவேல் தேசத்து மக்களுக்குள்ள செய்ய போறபடியா நன்றி செலுத்துறேன் அப்பா. இப்பொழுது எங்கள் ஜெபத்தை ஜெபங்கள் ஜெப வேண்டுகளுக்கு பதில் கொடுத்து கொண்டிருக்கிற தகப்பனே, உங்களுக்கு நன்றி, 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 கோடி கோடி நன்றி அப்பா. நீங்க பண்ணி தாயை போல தேற்றி தகப்பனை போல போல ஆற்றுற தகப்பனா இருக்கிற போல தகப்பனா இருக்கிறபடியா நன்றி செலுத்துறேன் ஐயா. மலை போல துன்பம் துன்பங்கள் சூழும் போது ஐயா பனி போல அதை உருகிட செய்யற தகப்பனே, அந்த யுத்தத்தை உருகிட செய்யுங்க ஐயா. அந்த யுத்தத்துல இருந்த ஒரு பெரிதான விடுதலை குட்டி கட்டளையிடுங்க ஐயா. இயேசுவின் நாமம் என்று கூறும் பொழுது அப்பா எல்லா விதமான பிசாசிலும் எல்லா விதமான அசுத்தமான ஆவியிலும் ஆண்டவரே அதட்டுற இயேசு நாமத்தின் மூலம் அதட்டுறேன் ஐயா. யாவும் விழுந்து போவதாக அப்பா. நன்றி இயேசுவே, நன்றி, நன்றி, நன்றி. உங்களுடைய நாமம் இனிதான நாமம். நாங்க உங்களுடைய நாமத்தை சொல்லும் பொழுது ஐயா பேய்கள் அதிரும் ஆண்டவரே. அதுக்காக நன்றி செலுத்துறேன். நன்றி சுவாமி, நன்றி, நன்றி. ஆயிரம் பதினாயிரம் பேரும் பக்கம் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று சொன்னபடி அந்த இஸ்ரேல் தேசத்து மக்களுக்களையும் ஈரான் தேசத்து மக்களுக்களையும் ஒரு வேலியப்படும் புட்ட வாழ ப்ரொடெக்ஷன் போட்டு ஆண்டவரே அவர்களை வழி நடத்துங்க. உங்களோட சித்தத்தின்படி நடத்துங்க ஐயா. அப்பா, நாங்க நீங்க பரிசுத்தமா இருக்கிற போல அவர்களை பரிசுத்தமாக்கி ஒரு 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 வேறு பிரிந்த அஹ், மக்களாக மாற்றும்படி கேட்டுக்கொள்ளுங்க ஐயா. உங்களோட நாமம் மட்டுமே மகிமைப்படுவதாக ஆண்டவரே. இயேசுவே, தண்ணீரை நீ தண்ணீரை கடக்கும் போது நான் உன்னோட கூட இருப்பேன், ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரள்வதில்லை என்று சொன்ன படி ஆண்டவரே உங்களுடைய அக்கினியின் அபிஷேகத்தை அனுப்பி அவர்களுக்கு ஒரு பெரிதான விடுதலையை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்றேன். உங்களுடைய நாமம் மட்டுமே மகிமைப்படுவதாக ஆண்டவரே. அப்பா, உங்களுடைய நாமத்தை நாங்க ஆவியோடும் உண்மையோடும் தொழுந்து கொள்வதற்கு, வார்த்தைகளை உண்மையுள்ளதாக உங்களுக்கு நாங்க பணிந்து கொள்வதற்கு யாவரையும் ஆசீர்வதிங்க. அந்த நாட்டுல பெரிதான அற்புதத்தை செய்யும்படி கேட்டுக்கொள்றேன். நன்றி சாமி, நன்றி, நன்றி, நன்றி. அது மட்டும் இல்லை ஆண்டவரே, ப- ப- ஹம், சரீரத்தில் பலவீனமா இருக்கிற மக்களுக்களையும் ஆண்டவரே பெரிதான அற்புதத்தை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். பலவீனத்துல பலன் கொடுத்து ஆண்டவரே நீங்க அவர்களுக்கு பு- புதிதான சத்துவத்தை கொடுத்து அவர்களை அப்பா கழுகு போல உன்னதமாக பரப்புறதற்கு அவர்களை நீங்க வழி நடத்துங்க. அவர்களுக்கு உள்ள வீக்னஸ் எல்லா விதமான பலவீனத்துல பலனை கொடுத்து அவர்களையும் அப்பா உங்களுக்குள்ள பலப்படுத்தும்படி கேட்டுக்கொள்றேன் ஐயா. அப்பா பலன் உள்ள பலனற்ற யாரா இருந்தாலும் உங்களோட பரிசுத்தமான ஆவி மட்டுமே சகலதையும் நடத்தக்கூடியதா இருக்கிறபடியா நன்றி செலுத்துறேன் சுவாமி. நன்றி, நன்றி, நன்றி அப்பா. ஆமீன் அப்பா. மற்றும் வரும்படியாக வரப்போற ஒவ்வொருவரையும் உங்களோட சித்தத்தின்படி நடத்துங்க. உங்களோட நாம மட்டுமே மகிமைப்படுவதாக ஐயா. ஆபத்து காலத்தில் நாங்க நோக்கி கூப்பிடும் பொழுது எங்களுக்கு விடுதலை கொடுத்து எங்களுக்கு நீங்க வெற்றியை கொடுத்து ஆண்டவரே உங்களுக்கு என்று சாட்சியாக நிலை நின்று நிற்பதற்கு அந்த இஸ்ரவேல் ம- ஜனங்களுக்குள்ளேயும் ஈரான் ஜனங்களுக்குள்ளேயும் பெரிதான ஒரு சாட்சியாக நீங்க நிலை நின்று வைக்க போறபடியா நன்றி. அந்த நாட்டுல ஒரு சமாதானத்தை கட்டளையிட்டு கட்டளையிடும்படியா கேட்டுக்கொள்றேன். கட்டளை இட்டுபடியா நன்றி செலுத்துறேன் ஐயா. யாவும் யாவற்றையும் நீங்க கேட்டு நீங்க உங்களோட நாமத்தை மகிமைப்படுத்த போற அந்த மக்களுக்குள்ள நீ மகிமைப்படுத்துவதற்கு செ- செய்ய போற உங்களோட கிரியைகளுக்கு நான் நன்றி செலுத்துறேன். உங்களோட நாமம் மட்டுமே மகிமைப்படுவதாக ஆண்டவரே. ஆமேன் அப்பா. உங்களோட நாமத்தை நாங்க மகிமைப்படுத்தும் பொழுது ஆண்டவரே நீங்க அவர்களுக்கு ஆண்டவரே கேட்கறதுக்கு அதிகமாக நீங்க ச- நீங்க ப- பதில் கொடுத்து அவர்களை வழி நடத்த வல்லவராக இருக்கிறீங்க. அதுக்கு நன்றி செலுத்துறேன். உங்களோட நாமம் மட்டுமே மகிமைப்படுவதாக ஆண்டவரே. அப்பா காற்றுக்கு உங்களோட ம- வெளியேற பெற ரத்தத்தினால அவர்களை சுத்திகரிங்க. நீங்க பரிசுத்தமா இருக்கிற போல அவர்களை பரிசுத்தமாக்குக. உங்களோட நாமத்தை மட்டுமே ஆவியோடு உண்மையிடம் தொழுது கொள்வதற்கு அந்த மக்களுக்கு ஒரு பெரிதான விடுதலை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்றேன். உங்களோட நாமம் மட்டுமே மகிமைப்படுவதாக என்று கூறி ஜெபித்து உங்க உங்களோட உங்களோட நாமத்தை மட்டுமே மகிமைப்படுத்துறேன். இயேசுவின் மூலம் கேட்கிறேன் பிதாவே. நன்றி, நன்றி. ஆமென்.
ஆமேன், ஆமேன், ஆமேன். நன்றி சிஸ்டர், நன்றி. பாரப்பட்டு ஜெபித்தீர்கள். ஜெபங்களை ஆமென்றும் ஆமேன் என்றும் கேட்டு விட்டார், பதில் தந்து விட்டார். நாங்கள் விசுவாசிப்போம். ஜெபித்த உங்களை எங்கள் குடும்பத்தை ஊழியங்களை கர்த்தர் நிறைவு ஆசீர்வதிப்பாராக. நன்றி சிஸ்டர்.
ஆமென்.
ஆமேன், ஆமேன்.
நன்றி சிஸ்டர்.
க- கண்களை ஏறெடுப்போம். ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக என்ற பகுதியில் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அடுத்ததாக கண்களை ஏறெடுக்க எங்களோட சிஸ்டர் ரஞ்சனி அவர்கள் இணைப்பில் இருக்கிறார்கள். நாங்கள் அழைப்பு கொண்டு வந்து இருந்து ஜெபிப்போம். Praise sister.
Praise the Lord, sister. Amen.
Praise Lord sister. கண்களை ஏறெடுப்போம். ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேர் என்ற பகுதியில் உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இதனால நீங்கள் கண்களை ஏறெடுக்க வேண்டிய பகுதியானது இன்றைக்கு நாட்கள்ல பாடசாலைகள் விடுமுறையை விட்டு கொண்டிருக்கிறது. பிள்ளைகள் வீடுகளில் வெளியிடங்களுக்கும் செல்ல ஆயத்தப்படுகிறார். ஆனால் சூழ்நிலை, காலநிலை, வெப்பநிலை தாக்கங்கள் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஃப்ளைட்டுகள் எல்லாம் கேன்சல் பண்ணி இருக்கிறார்கள். இந்த போக்குவரத்து காரியங்கள் எல்லாவற்றுக்காகவும் செபிங்க. இந்த ஃப்ளைட்டுகளில் பயணம் செய்கிற பிள்ளைகள் பாதுகாப்பாய் பாதுகாப்பாய் வர கர்த்தர் அவர்களோடு கூட இருக்க வேண்டும். வீட்டில் இருக்க பிள்ளைகள் பாதுகாக்கப்பட, இந்த காலநிலை தாக்கங்கள் தாக்கி விடாதபடிக்கு கர்த்தர் நகரத்தை காவாராயில் காவலாளர் விழித்திருப்பது விருதாண்ட வார்த்தை கிடங்க கர்த்தர் நகரத்தை காக்கும்படியாகவும் பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாகவும் ஜெபிங்க. உங்களோட ஒரு மனப்பட.
Amen, amen. Thank you. Thank you, Lord. Father, Lord, yes, Lord, even as it's been mentioned, Lord, we thank you, Father, because of your protection, Lord. Father, we, even as the schools are closing, colleges and technical colleges and universities and all the rest of uh, the educational centers, Lord, whatever they might be, Lord, even as we are all closing down, Lord, and students are getting back to their homes, Lord, traveling long distances, Father. Many have come as foreign students and many have come, Lord, into boarding schools, and many have gone, Lord Jesus, into other provinces, Lord, right within the country as well, uh, to attend schooling. And also, Lord, I pray for the safety of Lord Jesus, every one of those children, every one of those college students and uh, young adults, Lord, whoever they might have been, Lord Jesus, going to, Lord Jesus, higher education, Lord. I pray, Lord, that your protection would be upon them, Father, even as they, Lord, getting are getting ready, Lord, to get back to their homes, get back to wherever they came from, Lord. Father, I pray, Lord, that you would put a hedge of protection and, Lord, Psalm ninety-one protection over them, Father, especially, Lord Jesus, in terms of traveling, Lord, that, Lord, not, none may hurt them, nothing will come around them, Lord. All the flights, all the other uh, way in which they want to travel, Lord Jesus, uh, that you would give them much of the protection, Lord, that, Lord, only you can do it, Lord. And we plead the blood of Jesus upon every one of those students, every one of those individuals. Oh, Father, only, Lord, I pray, Lord Jesus, uh, that even as your word has said, Lord, no, nothing, Lord Jesus, uh, would come under the shadow of your wings when they, Lord, are abiding under the shadow of your protection, Lord Jesus. And we decree and declare that protection over them, Lord, even as, Lord, we uh, uh, put one and uh, two to ten thousand to flight, Lord Jesus, uh, uh, as we agree together, Lord. And you have said, Lord, when one or two agree together, Lord, there's much power and much power of your presence, Lord, that come, Lord, and work on your behalf, Lord Jesus. Uh, for that, Lord, we are thankful. And Lord, even as we, Lord Jesus, uh, remember, Lord Jesus, even as uh, the holidays, Lord, uh, even as they, Lord, oh God, not only going to their residences and uh, even for our own children, Lord, that are uh, on their vacation here in our own country, Lord, in many provinces, Lord, uh, and the, uh, the parents, uh, Lord Jesus, are making arrangements for those children, Lord Jesus, to have other ways in which they would be taken care of, uh, even uh, daycares or anything else, Lord. Father, I pray, Lord Jesus, you would give protection over them, be with them, lead them and guide them, make them, Lord Jesus, uh, even as, Lord Jesus, the uh, vocational uh, Bible uh, uh, vocations, Lord Jesus, that are opening up with uh, uh, Lord Jesus, Vacation Bible School. I pray, Lord Jesus, that many would, Lord, gather and uh, learn more of you, Lord, at this time uh, as they open up, Lord. Many of the, the churches, Lord, would uh, make this a time, Lord, that they would reach out to the kids uh, reach out, Lord, in many ways, Lord, yeah, many across the, not only here in Canada, in many parts of the countries of the world, Lord, as they open up for the children, Lord, as they are on vacation, Lord Jesus, there's these entities that you would provide through many ways, Lord, Bible camps, Bible uh, vacation schools, uh, uh, and uh, Lord Jesus, uh, you would, Lord, open up. Uh, I know right in India alone, there are many Bible camps that are open up in the uh, during this time, Lord, and uh, they have uh, many come to the kingdom of God because of that, how they come and know you and find you, Lord. I we pray that, uh, that, Lord, even for Sri Lanka, Lord, that you would do the same thing, Lord. Much is needed, Lord, in that part of the world, especially, Lord, we come, Lord, for the children of Sri Lanka, Lord, and many homes that are coming from, Lord, idolatry and all the rest of the other ways in which they seek a God that, uh, Lord Jesus, that cannot breathe, that cannot uh, speak to them, Lord, but only you and you alone, Lord, in the name of the Lord Jesus Christ, you are the way, the truth, and the life, uh, that these children, these homes, Lord, would be touched by uh, somehow, Lord, you make entrance into their lives, uh, parents and children's lives, Lord, to make a difference upon them, Lord, and the children would, Lord, connect, Lord, with this kind of uh, entities that would open up, Lord, during the, the uh, ways in which only you can do it, Lord. Now I also pray, Lord, for the teachers and for the educators, Lord, even as they take their vacations, Lord, that you would uh, make them, Lord, useful, Lord Jesus, uh, that they would find you and know you and also, Lord, be blessed uh, at the time of their vacation, not to spend it on things, Lord, that does not count, but only make a difference, Lord, with what you would do, how you would come upon their own lives, Lord Jesus, even as they impart, Lord, not only education upon the children's life, but they would, Lord, have an impact of you, Lord, coming to their hearts and lives, uh, that they would, Lord, work with the children because of the power of the Holy Spirit that would emanate through their own lives, with the relationship, Lord, that they have built with you and accepted you as their Lord and their Savior. It is so very important, Lord, uh, that this uh, educate uh, the, the portion of the education that goes through the world system, Lord, through the schooling, Lord, up to grade twelve, to the university students, to all the technical colleges, to all the other entities of the educational system, Lord, through the teachers, through the professors, through all the other uh, the, um, the, the ways in which they come and teach, Lord, that they would, Lord Jesus, have an impact upon their own hearts and lives. Uh, the time is short, Lord, that, that we cannot, Lord, go with the systems of only the world that could have uh, uh, offered through education. Uh, all those things could come to an end, Lord, just like money, just like uh, the treasures of this world, my Lord, that they would, Lord, open their eyes of understanding to see, Lord, how important it is, Lord Jesus, to come and know you and find you and or call you as their Lord and their Savior. And I thank you for that, Lord, even as you are making a difference, Lord, upon the children's life, uh, because of their educators, Lord, have found and known you, and also make that impartation over them as their students. And many have been blessed because of such an entity that you have provided for us, even as we went to school, Lord. And I call it out in Jesus' name that they would come under that same uh, knowledge and same uh, way in which they would be blessed accordingly, I pray. And many, uh, Lord, uh, parents uh, chose, Lord, Christian schools, uh, uh, Lord, uh, identifying with the fact, Lord, that uh, even from other religions, they send them to Christian schools because of their education and disciplinary actions and everything that takes place uh, for a, not only a good education, but uh, for a disciplined life and all the goodness that go with it, Lord, because of the foundation that they lay, because of the uh, Christian foundation, the Judeo-Christian foundation that comes with it, in the name of Jesus. Uh, and I thank you for the Christian schools, Christian entities, uh, uh, Christian universities, all there are, Lord Jesus, covered under your precious blood in these last days, Lord. It's such a, a way in which, Lord, the enemy tries to attack all of those uh, institutions, Lord, that are built upon your foundation, upon your word, upon your strength and power, because of your word that is going, Lord, impartation brought into the students, Lord. Therefore, I pray for that protection, Lord, over those institutions, I pray in Jesus' name. Thank you, thank you, thank you, Jesus, because uh, you are the God, our Savior. You are the one who is magnified, honored, and glorified and lifted up. Nothing can shake it, nothing can move it until you do it, Lord. But you said, I will shake heaven and earth one more time before you come. And that, that would be the shaking, Lord, that you would do, Lord, to just absorb and get our attention on you, Lord, because you are the only one that counts and that matters for every single individual that breathes your life into their being, Lord, that they would come into the knowledge of their understanding of knowing you as their Lord and their Savior of the salvation. In Jesus' name, I pray. Amen and amen.
Amen, amen, amen. Thank you, sister. Thank you, thank you. God bless you, you and your family, your ministry. Thank you, sister.
Amen.
Amen, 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 amen.
Thank you. God bless you. Amen.
Amen. உங்களை ஏறெடுப்போம் ஒத்தாசையோட பர்வதத்துக்கு நேரா என்ற பகுதியில நாங்கள் இணைந்திருக்கிறோம். இந்த நாளும் நாங்கள் கண்களை ஏறெடுப்போம். தொடர்ந்தும் பாஸ்டர் இணையும் வரைக்கும் நாங்கள் தொடர்ந்தும் இணைவோம், ஜெபிப்போம் ஒன்றாக. நாங்கள் இந்த நாளும் ஜெபிப்போம். நான் ஜெபிக்க போறேன். ஆசீர்வாதத்துக்காக ஜெபிப்போம். இந்த ஆசீர்வாதங்களுக்கு என்ன தடையா இருக்கு, அந்த தடைகளுக்கு நாம காரணமா இருக்கின்றோமா? இந்த இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டது போல நாங்களும் காண்கின்றோம் என்று அவர் ஆசீர்வதிக்க தங்களை அழைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு என்ன தடையா இருக்கு, அந்த தடைகளை கர்த்தர் உடைத்து போடும்படியா ஆசீர்வாதத்தோடு வாழணும். நாங்கள் நான் ஆசீர்வாதமா இருக்கணும், மற்றவர்களும் ஆசீர்வாதமா இருக்கணும். இப்படியான நம்முடைய சாட்சி வாழ்க்கை அப்படியா ஆசீர்வாதத்தை வெளிப்படுத்துற வாழ்க்கையா மாறணும். ஜெபிப்போம். நான் ஜெபிக்கிறேன், என்னோடு ஒரு மனப்படுங்கள். சோஸ்திரம் ஆண்டவரே, தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அப்பா, இந்த நாளிலும் எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராவே என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அந்த விசுவாசத்தோடு இந்த ஜெப குறிப்பை உம்முடைய திருக்கரத்துக்குள்ளாய் கொண்டு வருகிறேன் தகப்பனே. தகப்பனே, ஆசீர்வாதத்துக்கு ஐயா தடையாயிருக்கிற காரியங்கள் என்னென்ன வந்து நீங்க அறிவீங்க ஆண்டவரே. இந்த நாளும் கர்த்தாவே நீர் பொறுப்படும் ராஜா.
ஆவியானவரே, இந்த ஆசீர்வாதத்துக்கு அப்பா என்ன தடைகளோ அப்பா அந்த தடைகளை நீக்கி நீங்க இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதை உமக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டது மாத்திரமல்ல, நாங்களும் காண்கிறோம் கர்த்தாவே. நீங்க அழைத்ததுக்கு நோக்கம் உண்டு கர்த்தா. இந்த நாளும் அந்த அழைப்புக்கு நேராய் நாங்க உண்மையுள்ள பாத்திரங்களா இருக்கும்போது உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று உம்முடைய வார்த்தை எழுதி இருக்குதப்பா. அந்த வார்த்தைக்கு நாங்க கர்த்தாவே, நாங்கள் உண்மையாயோட உமக்காயோட நாங்க மனுஷரை பிரியப்படுத்துறது அல்ல ஆண்டவரே, பேரெடுக்கிறதுக்காக அல்ல ஆண்டவர், பதவி பட்டத்துக்காக அல்ல ஆண்டவர், உம்முடைய நாமம் மகிமைக்கென்று நாங்க சாட்சியா இருக்க ஆவிக்குரிய ஆசீர்வாதம் உங்களுடைய தங்கட்டும். பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை நீங்க தருவீங்க ஆண்டவரே. அதன் அதன் காலத்துல நேர்த்தியா செம்மையா நீங்க செய்யற தகப்பனையா இதனால நீங்க அப்படி செய்ய போற கிருபைக்காய் நன்றி. அன்று ஆபிரகாமை அழைத்தீங்க, ஆசீர்வாதத்தை கொடுத்தீங்க கர்த்தா. நூறு வயது சென்றாலும் வாக்கு தத்தத்தை கொடுத்த நீர் வாக்கு மாறாதவராய் இருந்து நீர் அந்த வார்த்தையை நிறைவேற்றின. அதே போல் இந்த நாட்கள் ஆசீர்வாதத்துக்கு என்ன தடைகளை தடைகளை உடைத்து போடுகிறோம். நீங்க ஆளுகை செய்யுங்க, ஆசீர்வதிங்க உங்களோட பிள்ளைகளை இயேசுவின் நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபம் கேட்கிறேன். ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, நன்றி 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 அப்பா. இந்த நாளும் கண்களை ஏறெடுப்போம் ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேரான்ற பகுதியில அப்பா நாங்கள் இணைந்து ஜெபிக்க இந்த நாள் நீங்கள் கொடுத்த இந்த நல்ல வாய்ப்புக்காய் நன்றி செலுத்துற. இணைந்து ஜெபித்த டோலி சிஸ்டருக்காய் நன்றி செலுத்துற. அவருடைய குடும்பங்கள் ஊழியங்களை ஆசீர்வதிங்க. ரஞ்சனி சிஸ்டருக்காய் நன்றி செலுத்துற. அவருடைய குடும்பங்கள் ஊழியங்களை ஆசீர்வதிங்க. அடிமையும் ஒப்பு கொடுக்கிறேன் கர்த்தாவே. ஐயா நீரே ஆசீர்வதித்து வழி நடத்துகிறார். மீதியான பகுதிகளை பொறுப்படும் வழி நடத்தும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே.